அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கோச்சா, எங்களை நீங்கள் அசிங்கப்படுத்திட்டீங்க. என்னது, நான் உங்களை அசிங்கப்படுத்தினா? என்னடா சொல்கிறீங்க? லிங்கத்துக்கு பயந்து எஸ்கேப் ஆயிட்டீங்களே கோச்சா. ஏண்டா, நான் உசுரோட இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? ஒரே ஒரு பஞ்சுக்கே ஒரு படையே துரத்துது. இன்னும் அவனை நான் பலமாக அடிச்சிருந்தா கோவையே கறி கலங்கி போயிருக்குமேடா. அதைத்தானே கோச்சா நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆஹா கோச்சா, அந்த லிங்கம் கண்டிப்பாக உன்னை கோவை முழுக்க வலை போட்டு தேடிக்கிட்டு இருப்பான். நான் சிக்குனா தானடா. அப்போ அந்த லிங்கத்துக்கு எப்போ முடிவு கட்டுவீங்க? ஆஹா, இவனுங்க நமக்கு முடிவு கட்டிடுவாங்க போல இருக்கே. லிங்கத்து மேலே கை வச்சு இந்த கோவையிலேயே கோச்சா இப்போ யார் யாருன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்கட்டும், அதுக்காகத்தான் அந்த லிங்கத்தோட மூஞ்சில் ஒரு பஞ்சு விட்டேன். என்ன கோபம் தெரியுமா எனக்கு? என் வாழ்க்கையிலேயே அப்படி ஒரு கோபம் எனக்கு வந்ததே இல்லைடா. ஆமாம், அதுவும் நான் விரும்புகிற ஒரு பொண்ணு முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தினப்போ என்னால் அதை தாங்கிக்க முடியலடா. அதுதான் கொதிச்சு போய் அந்த லிங்கத்து மூஞ்சிலேயே பச்சக்குன்னு ஒரு பஞ்சு விட்டேன். பஞ்சு விட்ட நீங்கள் அவனுக்கு அங்கேயே பாடை கட்டியிருக்கணும். எனது பாடையா? டேய், நான் விட்ட பஞ்சே அவனுக்கு பாடை தான்டா. ஆனாலும் எஸ்கேப் ஆனது நாம தானே கோச்சா. டேய், ரவுடி தொழிலில் எஸ்கேப் ஆகிறதெல்லாம் சகஜம்டா. பிளான் பண்ணி தான்டா போடணும், புரியுதா? அந்த லிங்கத்தால் இந்த அசிங்கத்திலிருந்து வெளியே வரவே முடியாது. நாம் எதுக்கும் இடத்த மாற்றுறது நல்லது. இப்போ தான் கோச்சா நீ தில்லா வெளியில் நடமாடணும். ஏண்டா, என்னை பற்றி லிங்கத்திட்ட போட்டு கொடுத்து அவன் என்ன போடுறதுக்கா? ஆ? ஒரு ஃபிகர் மேட்ரு இவ்வளோ பெருசாக போகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேடா. என் லைஃப்பில் சுகருக்காக கூட நான் இப்படி போராடினது கிடையாது. ஆனால் ஒரு ஃபிகருக்காக எவ்வளோ பெரிய ரவுடியை எதிர்த்து நின்றுருக்கேன் பாரு. இவ்வளோ போராடியும் அந்த பொண்ணை அங்கேயே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டோமே கோச்சா. ஃபிகருக்காக அங்கே நின்றுருந்தா பீஸ் பீஸாக இருப்பேன். ஆமாம், நான் லிங்கத்து கூட பிரச்சனை பண்ணப்போ அவ என்னமோ சொல்ல வந்தாடா. நான் சொல்கிறத கேளுங்க, நான் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லி 2-3 தடவை என்கிட்ட சொன்னான். ஆனால் நான் தான் அது என்னன்னே கேட்கல. என்னவா இருக்கும்? அவ்வளோ பெரிய ரவுடி லிங்கமே அவன் மேலே ஆசைப்பட்டிருக்கானா அவள் சாதாரண ஃபிகர் கிடையாது. ஃபிகருக்கெல்லாம் ஃபிகர். இந்நேரம் அந்த ஃபிகர் லிங்கத்து கூட போயிருக்கும். நீங்கள் அந்த பொண்ணை உண்மையாக லவ் பண்ணல. ப்ஷ், அம்மா, ஏன் கோச்சா என்ன அடிக்கிறீங்க?
உனக்கு தெரியுமாடா, பார்த்த உடனே அவள் பச்சக்குன்னு மனசில் ஒட்டிட்டாடா. அவளை உண்மையாக நான் லவ் பண்ணலைன்னா எதுக்குடா நான் வந்து லிங்கத்துக்கிட்ட பேசினேன்? ஆ? அப்பனா எப்படியாவது போராடி அந்த பொண்ணை இங்கே கொண்டு வந்திருக்கணும்ல. இப்பெல்லாம் காதல் மட்டும்தான் உண்மை. எவன்டா அதுக்காக போராடுறான், உசுர விட்றான்? ஆ? பிரச்சனைன்னா வேறு ஃபிகரை பார்த்து போயிட்டே இருக்கான். உண்மையாக லவ் பண்ணணும்டா. கிடைச்சா பார்க்கணும், கிடைக்கலையா தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்காகலாம் ஏங்கிட்டு கிடந்தா நம்ம லைஃப் ஸ்பாயில் ஆகிடும்டா, புரியுதா? இந்த ஃபிகர் மூலமாக நான் லிங்கத்தை அடிக்கணும்னு இருந்திருக்கு, அதான். நாங்கள் சொன்னப்பெல்லாம் எந்த ரவுடி கூடயும் நீங்கள் மோதலை. ஆனால் ஒரு ஃபிகருக்காக அவ்வளோ பெரிய ரவுடியவே அடிச்சிருக்கீங்க. பொண்ணுன்னு வந்துட்டாலே ஏதாவது செய்யணும்டா, அதுதான் கெத்து. இல்லைன்னா வெத்து. பொண்ணுக்காக எதையும் செய்கிற உலகண்டா இது, புரியுதா? கொஞ்ச நாளைக்கு யாரும் வெளியில் தலை காட்ட வேணாம், புரியுதா? ஆஹா, பார்த்ததுமே காதல், அப்புறமா மோதல், இப்போ புலம்பல். ஆஹா, ஃபிகர் போச்சே. இந்த காமெடி ட்ராக்கை முழுசாக பாருங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.